நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம பண்ணை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் நம்ம பண்ணை இருக்குதுங்க. Athira cattles நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. எண்ணெய் வகைகளும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் மூணுமே சுத்தமான முறையில் ஆட்டி கொடுத்துட்ருக்குறோங்க. நெய் வகைகளும் நம்ம விற்பனை செய்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. இரண்டுமே தரமான எருமைகளுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க வட்டக்கொம்பு சினை எருமைங்க. எருமை உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்லா கால் ஊக்கத்தில், எலும்பு கணத்தில், நல்ல தலையமைப்புங்க, நல்ல உடம்பமைப்பு, நல்லா நீள உயரத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் ஒரு மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்லா பூ காம்பாக இருக்குங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வந்துக்குச்சுங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்குச்சு. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. அந்தளவுக்கு நல்லா மடியமைப்பு இருக்குது. நல்லா பின்மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரை வரைக்கும் நல்லா மடி இருக்குதுங்க. இந்தளவுக்கு நல்லா மடி இருந்துச்சுன்னா தான் நல்லா கறவையும் நல்லா இருக்குங்க. எருமையும் நல்லா உடசலான எருமையாக இருக்குது. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. ரொம்ப அமைதியாக ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு எருமை வேணும், ஈத்தெருமையாக வேணும், காம்பு பூக்காம்பாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் நல்லா குணவனமான எருமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீ வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அதிக கறவையில் குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமை உங்களுக்கு பெருவெட்டு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல பூக்காம்பாக இருக்குங்க. பெண்களும் பால் கறந்துக்கலாம். அவ்வளோ சுலபமாக இருக்குங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான காம்புங்க. ரொம்ப தெளிவான காம்பமைப்பில் மடியமைப்பில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி அவங்க நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க சுருள் கொம்பு சினை எருமைங்க. எருமை இரண்டாம் ஈத்து மூக்கரியில் நல்ல தலையமைப்பில் நல்ல உடம்பமைப்பில் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்புங்க. தெளிவான மடியமைப்பில் இருக்குது. நல்ல இடைவெளியும் தெளிவான இடைவெளியில் காமமைப்பு இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. தாளி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா தின்னுக்குதுங்க. நல்லா தவிடு தண்ணி நல்லா உளும்பி நல்லா குடிச்சிக்குதுங்க.
பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற எருமை, நல்ல சாதுவான எருமையாக இருக்குது. காம்புகள் நாலு பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. ஒரு சினை எருமை, ரெண்டாணியத்து எருமை, சுருள் கொம்பில் நல்ல குணவனமான எருமை வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, அதிகபட்சம் ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாம். நல்ல சாதுவான குணகுணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காங்கேய கன்றுகள் இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.